அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமான எல்லாம் வல்ல ஹக்கு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களுடைய அருமையான பெற்றோர்கள், ரசூல்மார்களான சகோதரர்கள், மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தப உத்தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் அனைவர் மீதிலும் என்றென்றும் நிலவட்டுமாக. இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மீதும் நமது பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், அனைத்து இஸ்லாமிய உள்ளங்களுக்கும் அல்லாஹுடைய அருளும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான ஷஃபாஅத்தும் கிடைத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் அடங்கிய சஹீஹுல் புகாரி என்கின்ற அந்த நபிமொழி கிரந்தம் 30 தினங்களாக இந்த பள்ளிவாசலில் ஓதப்பட்டு அது இன்றோடு தமாம் செய்யப்படுகின்றது. எனவே இந்த சிறப்பான சபையை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற உலமாக்கள், மாணவர்கள், இதற்கு ஒத்துழைப்பு செய்த, உதவி ஒத்தாசை புரிந்த அனைவர் மீதிலும் அல்லாஹுடைய அருள் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக வந்தடைய வேண்டும் என்று வேண்டியவனாக, சூரா அல் பக்ராவினுடைய 146வது வசனமும் அதே போன்று சூரத்துல் அன்ஆம் 20வது வசனமும் ஒரு செய்தியை சொல்லும். அல்லதீன ஆதீனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும் என்பது அந்த செய்தி. வேதம் வழங்கப்பட்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர், அவர்கள் பிறப்பதற்கு முன்னர் அல்லது அவர்கள் பிறந்து தன்னுடைய நுபுவத் என்கின்ற அந்த விடயத்தை பிரகடனப்படுத்தும் முன்னர் யாரெல்லாம் இந்த பூமியில் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்களோ, யாரெல்லாம் தங்களிடம் வேதங்கள் உண்டென்று நினைத்து கொண்டிருந்தார்களோ, அவர்கள் எல்லோரும் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நன்கறிந்திருந்தார்கள் என்ற செய்தியை சொல். எவ்வாறு அறிந்திருந்தார்கள் என்று அந்த அல் குர்ஆன் சொல்கின்ற பொழுது, கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், அவர்களுடைய ஆண் பிள்ளைகளை எவ்வாறு அறிந்திருப்பார்களோ, ஒருவர் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி புரிந்து வைத்திருப்பாரோ, எப்படி அறிந்து வைத்திருப்பார்களோ, அதே போன்று அந்த வேதத்துடையவர்களெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நன்கு தெரிந்திருந்தார்கள், புரிந்திருந்தார்கள் என்ற செய்தியை சொல்லும். அதனால்தான் வேதங்கள் உள்ளவர்களிடெல்லாம் உள்ளவர்கள் அனைவர்களிடமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு இறுதி நபி வருவார், இறுதி ரசூல் வருவார், அவரை ஈமான் கொள்ள வேண்டும், அவரை நம்ப வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தான் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் பற்றிய முழு தகவல்களும் சொல்லப்பட்டிருந்தது. அவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் என்னவென்றெல்லாம் திட்ட தெளிவாக துல்லியமாக தெரிவிக்கப்பட்டதாக சொல்லுவார்கள். எது எதுவெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருந்தது, சொல்லப்பட்டிருந்தது என்று நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு அல் குர்ஆனை புரட்டுவோமாக இருந்தால், அல் குர்ஆன் சூரத்துல் பக்கரா 89வது வசனம் சொல்லும், வகானூ மின் கப்லு யஸ்தஃப்திஹூன அலல்லதீன கஃபரு என்ற ஒரு செய்தியை சொல்லும். அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், அந்த இறை தூதரை, அந்த நபியை புரிந்திருந்தவர்கள், அவர்களுக்கு எதிரானவர்களோடு, அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரானவர்களோடு ஏதாவது பிணக்குகள், ஏதாவது சச்சரவுகள் நிகழுமாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த இறுதி தூதருடைய பெயரை, அந்த இறுதி தூதரை நினைவுறுத்தி, இந்த இறுதி தூதருடைய பொருட்டினால் இந்த எங்களுடைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த நபியுடைய பரக்கத்தினால் எங்களுக்கு நீ வெற்றியை தா என்று பிரார்த்தனை புரிகின்றவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் சொல்லும். ஆக எந்த இறை தூதர் பற்றி முன்னைய வேதங்களில் தெளிவாக சொல்லப்பட்டு அந்த இறை வேதக்காரர்கள் எல்லாம் அந்த இறை தூதர் பற்றி தெளிவாக புரிந்திருந்தார்களோ, அந்த புரிதலில் ஒன்று அந்த இறை தூதருடைய பொருட்டினால் இறைவனிடம் பிரார்த்தனை புரிந்தால் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்ற ஒரு செய்தியும் அவர்களுடைய வேத நூல்களில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அதனால் தான் அருமை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த நாம் நம்பியிருக்குகின்ற அவர்கள் நம்ப மறுத்த அந்த இறை தூதருடைய பொருட்டினால் அந்த இறை தூதர் பிறப்பதற்கு முன்னர் அந்த இறை தூதர் இவர்தான் என்று தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு முன்னர் வாழ்ந்த வேதக்காரர்கள் அந்த இறை தூதருடைய பொருட்டினால் பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். அந்த இறை தூதரின் பொருட்டினால் கேட்கப்பட்ட பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடமிருந்து அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கின்றது என்ற செய்தியை இந்த திருமறை வசனம் சொல்லிக் கொண்டிருக்கும். பிறகு அவர்கள் அந்த வேதக்காரர்களில் பெரும்பாலானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த இறை தூதர் தான் நபி என்ற பிரகடனத்துக்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் எல்லோரும் மறுத்து விட்டார்கள். அதனை அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததில் இருந்து, பிறந்து வளர்ந்து சிறு பராயத்தில் இருந்து அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற வரைக்கும் நுபுவத்தை வெளிப்படுத்தும் முன்னரும் நுபுவத்தை வெளிப்படுத்தின பின்னரும் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிறுத்தி பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். 40 வயதுக்கு முன்னரும் பிரார்த்தனை புரியப்பட்டிருக்கிறது, 40 வயதுக்கு பின்னரும் 63 வயது வரைக்கும் அந்த பிரார்த்தனை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சஹீஹுல் புகாரி என்கின்ற நபிமொழி கிரந்தங்களிலே நாங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது பல ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லி அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை புரிந்துதான் சஹாபாக்கள் அவர்களை விசுவாசித்த அந்த சஹாபாக்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று அந்த அல் ஹதீஸ்கள் தெளிவாக சொல்லும். பல உதாரணங்களை சொல்லலாம். மழை வேண்டும் என்றால் சஹாபாக்களுக்கு மழை இல்லாத பிரச்சனை வருகின்ற பொழுது அவர்கள் ஓடி ஓடி சென்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். யுத்த களங்களில் அவர்களுக்கு காயங்கள் புண்கள் ஏற்பட்டு விட்டால் அந்த புண்களை ஆற்றிக்கொள்வதற்கு நாடி சென்றது நாயகத்தை அவர்கள். அவர்களுடைய குழந்தைகளுக்கு அவர்களுக்கு ஏதாவது என்ன பிரச்சனைகள் ஏற்பட்ட போதிலும் அவர்கள் நாடியதெல்லாம் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சென்று அவர்களிடம் விஷயத்தை முறையிட்டு அவர்கள் ஏதோ ஒரு வகையின் மூலமாக பிரார்த்தனையோ அல்லது ஏதாவது உதவிகளோ செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூடாகத்தான் தங்களுடைய தேவைகளை பெற்றிருக்கின்றார்கள், பூர்த்தி செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. பிறகு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மறு உலகம் என்ற ஒரு உலகம் உருவாக்கப்படுகின்ற வரைக்கும் உள்ள ஒரு காலக்கேடு உள்ளது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்ததிலிருந்து இந்த உலகம் அழிக்கப்பட்டு அந்த அழிக்கப்பட்ட பின்னர் ஏற்பட போகின்ற மறு உலகம் பற்றிய அந்த இடைவெளி அப்படியே வைத்திருக்க, அப்படியே அதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு மறுமை என்ற ஒன்று ஏற்படுத்தப்படுமாக இருந்தால், மரணத்துக்கு பிறகு உலகங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு நிலை உருவாகும், மஹ்ஷருடைய மைதானம். அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலும் இந்த மனிதர்களை காப்பாற்ற இருப்பவர்கள், இந்த மனிதர்களுக்காக குரல் கொடுக்க இருப்பவர்கள், இந்த மனிதர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை புரிய இருப்பவர்கள் இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றி வேறு யாரும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர்தான் இந்த மக்களை காப்பதற்கென்று, இந்த மனித சமூகத்தை பாதுகாப்பதற்கென்று படைக்கப்பட்ட ஒரு ஜீவனாக, ஒரு படைப்பாக அல்லாஹு தஆலா அமைத்திருக்கின்றான் என்ற விஷயத்தை இந்த உலக சமூகம், முழு மனித இனமும் நாளை மறுமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் தான், அவர்கள் ஒருவரினால் தான் அந்த அங்கு ஏற்பட இருக்குகின்ற எல்லா விதமான துன்ப துயரங்களிலிருந்தும் விடுபடப் போகின்றார்கள் என்பதனையும் இந்த புகாரியில் பதிவாக இருக்கின்ற சஹீஹான ஊர்ஜிதமான நபிமொழிகள் சொல்லும். அப்படியாக இருந்தால் பெருமானார் பிறப்பதற்கு முன்னர் அந்த பெருமானாரின் பொருட்டினால் பிரார்த்தனை இடம்பெற்றிருக்கிறது. பெருமானாருடைய பிறப்புக்கு பிறகு அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிகின்ற வரைக்கும் அவர்கள் மூலமாக தேவைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த உலகம் அழிந்த பிறகு இந்த பிரபஞ்சத்திலே மனித இனம் பாதுகாப்பு பெறப்போகின்றதென்றால் அவர்கள் சுவனம் செல்வதாக இருந்தாலும் சரி, நரகம் செல்வதாக இருந்தாலும் சரி, அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிரார்த்தனையின் பிறகுதான் அந்த அங்கே விசாரணைகள் இடம்பெறப் போகின்றது என்றால், மீதமாக இருக்குகின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்து இந்த உலகம் அழியப் போகின்ற வரைக்கும் உள்ள மனிதர்களுடைய தேவைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினால் அவரிடம் நேரடியாக சென்று, அல்லது அவர்களுக்கு ஸலவாத்துக்கள் சொல்லி, அல்லது அவர்களுடைய கடமைகள் அவர்கள் வழிகாட்டிய மார்க்கத்தை பின்பற்றி எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்து கொள்ளலாமா என்று கேட்டால், நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் இப்பொழுதும் இந்த உலகம் அழிகின்ற வரைக்கும் பிரார்த்தனை புரியலாம். அதை நேரடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் கேட்கலாம், அல்லது அவர்கள் பொருட்டினாலும் கேட்கலாம் என்பதுதான் எங்களுக்கு இந்த குர்ஆன் மற்றும் உண்டான சஹீஹான ஆதாரங்கள் அடங்கிய இந்த ஹதீஸ் கிரந்தங்களின் மூலமாகவும் தெரிய வருகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. எனவே இன்றைய தேவை, இன்றைய சமூகத்துக்கு 1000 தேவைகள் இருக்கலாம். போதை வஸ்து ஒழிப்பு என்று அந்த தேவை இருக்கலாம். விபச்சாரங்களிலிருந்து இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்று சொல்லலாம். அரசியல் ரீதியான அட்டூழியங்களிலிருந்து பாதுகாப்பு செய்ய வேண்டிய கடமை இந்த சமூகத்துக்கு, முஸ்லிம் சமூகத்துக்கு உண்டென்று சொல்லலாம். அல்லது ஊருக்கு, நாட்டுக்கு, சமூகத்துக்கு தேவையான அத்தியாவசிய தேவை 100 1000 கோடிக்கணக்கில் இருக்கலாம். அதில் பிரதானமான ஒன்றாக இந்த சமூகத்தை காக்க வேண்டிய, இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய, இந்த சமூகத்துக்கு புகட்ட வேண்டிய ஒரு பாடமாகத்தான் இந்த சமூக சீரழிவிலிருந்து பாதுகாப்பதற்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு சாதனமாகத்தான் இருப்பது என்னவென்றால், இந்த சமூகத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்படுத்த வேண்டும். இந்த சமூகத்தை அழைத்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டும். இந்த சமூகத்தினுடைய இணைப்பை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஏற்படுத்தப்பட வேண்டும். இந்த சமூகம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்களுடைய தேவைகளை முறைப்பாடு செய்கின்ற சமூகமாக மாற்றப்பட வேண்டும். இந்த சமூகம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினால் அவர்களுடைய பேர் உச்சரித்து அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி தங்களுடைய தேவைகளை இறைவனிடம் கேட்டு பெறுகின்ற மக்களாக மாற்றப்பட வேண்டியதும், அதற்கென்று உழைப்பதும், அதற்கென்று குரல் கொடுப்பதும், அதற்கென்று தங்களுடைய சொத்து சுகங்களை செலவு செய்வதும் இந்த சமூகத்துக்கு செய்கின்ற மிகப்பெரிய அளப்பெரிய சேவைகளில் ஒன்றென்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் துரதிர்ஷ்டவசம் எந்த சமூகம், எந்த அமைப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் இப்பொழுதும் கேட்கலாம், நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அல்லது அவர்கள் பொருட்டாலோ பிரார்த்தனை செய்யலாம் என்று எந்தெந்த சமூகம், எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் குரல் கொடுத்து கொண்டிருக்குமோ அந்த சமூகங்களுக்கும் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் தான் ஒற்றுமையை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர்கள்தான் ஒற்றுமை ஏற்படுத்தப்படுவதற்குரிய அச்சாணியாக, அடித்தளமாக, அம்சமாக இருக்குகின்றார்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ அவர்களுக்கும் பிளவுகள் இல்லாமல் இல்லை. அந்த பிளவுகள் தீர்க்கப்பட வேண்டும், அந்த பிளவுகள் உடைக்கப்பட வேண்டும், அங்கேயும் ஒற்றுமை ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் ஷரீஅத்தை பின்பற்றுகின்றவர்களாகவும் மாற வேண்டும். தரீக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்கின்றவர்களிடம் ஷரியத் இல்லை என்ற ஒரு குறைபாடு உள்ளது. அந்த ஷரியத்துடைய அம்சங்களை பேணுவதில்லை என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டுக்குள் இந்த தரீகாவாதிகள் என்று சொல்கின்றவர்கள் இருக்குகின்ற காரணத்தினால் அவர்கள் ஷரியத்தை விட்டுவிட்டு தரீக்கத்தை பின்பற்றுவதிலிருந்தும் அவர்கள் விடுபட வேண்டும். அதே போன்று ஷரியத்தை முழுமையாக பின்பற்றி கொண்டு தரீக்கத்திலிருந்து தூரமாகின்றவர்களும் திருத்தப்பட வேண்டும். அவர்களும் சீர் செய்யப்பட்டு இரண்டு சாராரும் ஷரியத்தும் தரீக்கத்தும் ஒன்றிணைந்து செல்கின்ற எவ்வாறு அல்லாஹுடைய திருநாமம் உச்சரிக்கப்படுகின்ற பொழுது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிக்கக்கூடாதோ, பிரிக்க முடியாதோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது மட்டும் ஏகத்துவம் அல்ல என்று நாங்கள் ஆணித்தரமாக நம்பியவர்கள், ஏகத்துவம் முழுமை பெற வேண்டும் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவில் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இடைவெளி இல்லாமல் சேர்க்கப்பட வேண்டும் என்பது போல தரீகத்தும் ஷரீஅத்தும் இடைவிடாமல் சேர்ந்து பயணிக்குமாக இருந்தால்தான் இந்த சமூகம் மீண்டும் ஒரு முறை இது சீர் செய்யப்பட்டு இது ஒரு சிறந்த சமூகமாக, சீரழிவிலிருந்து விடுபட்ட சமூகமாக மாற்றப்படும். என்றாலும் அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு மாணவர்களும் முயற்சிக்க வேண்டும், உலமாக்களும் உழைக்க வேண்டும், சமூக தலைவர்களும் உழைக்க வேண்டும். அதபுள்ள சமூகங்களாக, ஒழுக்கமுள்ள சமூகங்களாக மாற்றப்பட வேண்டும் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹாபாக்கள் என்ற சமூகம் எங்களுக்கு சொல்லித் தந்து கொண்டிருக்கும். எனவே அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இணைய வேண்டும், அவர்களோடு நாங்கள் சங்கமிக்க வேண்டும், அவர்கள் மீது அதிகமாக சலவாத்துக்கள் சொல்ல வேண்டும். அந்த சலவாத்துக்கள் மூலமாக எங்களுடைய பிரார்த்தனைகளை இறைவனிடம் கேட்பதற்குரிய பழக்க வழக்கங்களை எங்களுக்கும் எங்களுடைய சமூகத்துக்கும் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கு உழைக்குகின்ற மாணவர்களாக, உலமாக்களாக வல்லவன் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத்து சலாம் சொல்லுகின்ற சந்தர்ப்பத்தை எங்களுக்கும் எங்களுடைய குழந்தைகளுக்கும் எங்களுடைய மாணவர்களுக்கும் எங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவர்களுக்கும் நீ வழங்கியருள் புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிறுத்தி உன்னிடம் கரமேந்துகின்ற பிரார்த்தனை புரிகின்ற நல்ல உள்ளம் கொண்டவர்களாக எங்களை நீ மாற்றில் புரிவாயாக. எங்களை விட்டும் பிரிந்து மண்ணறைகளில் வாழுகின்ற எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், அயலவர்கள், நண்பர்கள் அனைவரையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் அவருடைய கபர்களை நீ ஒளிமயமாக்குவாயாக. எங்களுக்கு அழகிய மனன சக்தியை தந்தருள் புரிவாயாக. அழகான ஒழுக்கம் உள்ள பிள்ளைகளாக, அழகான ஒழுக்கம் நிறைந்த சமூகமாக எங்களை நீ மாற்றுவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையிலும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியூன்கள், அவுலியாக்கள் மத்தியிலும் அதபோடும் ஒழுக்கங்களோடும் எங்களை செயல்படுகின்ற ஒரு சமூகமாக மாற்றியமைப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. ஆமீன், ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.